சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. நாம் இப்போது அற்புதமான ஒரு திவ்ய தேசத்திலே இருக்கிறோம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த க்ஷேத்திரம். ஒரு குரலாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் தருகவெனா மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் தாழ் அணைவீர். தக்க கீர்த்தி அருமறையின் திரள் நான்கும் வேள்வி ஐந்தும் அங்கங்கள் ஆறும் இசைகள் ஏழும் தெருவில் மலி விழாவளமும் சிறக்கும் காழிச்சீராம விண்ணகரே சேர்மின் நீரே என்று திருமங்கையாழ்வார் பாடிய காழிச்சீராம விண்ணகரம் என்று போற்றக்கூடிய சீர்காழி என்ற க்ஷேத்திரத்துல திவ்யதேச பெருமாளான தாடாள பெருமாளுடைய க்ஷேத்திரத்திலேயே இருக்கிறோம். இங்கே க்ஷேத்திரமூர்த்தியாக எழுந்தருளிருப்பவர் யாருன்னா தன் பரிவாரத்தோடு ஸ்ரீ ராமபிரான். அதனாலதான் ஆழ்வார் பாடும்போது காழி சீராம விண்ணகரம் என்று ராமபிரானை குறிப்பிட்டு பாடியிருக்கிறார். நமக்கு என்ன பாக்கியம்னா நம்முடைய புன்னகை ராமாயணத்தின் யுத்த ஸ்பந்தத்திலே அடுத்த சில ஸ்லோகங்களை இந்த ராமன் திருவடிவாரத்தில் இருந்தபடியே அனுபவிக்க போகிறோம். ஏன் பெரிய பாக்கியம்னா, ராமன் இலங்கையிலே தென் திசை போய் யுத்தம் பண்ணார். சீர்காழியிலே இங்கே தென் திசை நோக்கியே ராமன் எழுந்தருளி இருக்கிறான். அதனால கிட்டத்தட்ட இப்படித்தான் தென் திசைக்கு போய் ராமன் யுத்தம் பண்ணி இருப்பானோன்னு அந்த யுத்த ஸ்பந்தத்தோடு நேராக அப்படியே ஸ்ரீ ராமபிரானுடைய திருமேனி, அவருடைய தோற்றம், தெற்கு நோக்கி அந்த வீறுகொண்ட திருக்கோலம், அதை ரசித்து கொண்டே அனுபவிக்கிறோம்னா நமக்கு ராமபிரானுடைய அனுகிரகம், திருமங்கை ஆழ்வாருடைய அனுகிரகம் பரிபூரணமா இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, தன்னுடைய வனவாச காலத்தில் 3 நாள்கள் இந்த இடத்தில் ராமனே வந்து எழுந்தருளினான் என்று ஸ்தல வரலாறு சொல்கிறது. எல்லாத்துக்கும் மேல நம்முடைய பெரியோர்கள் எப்போதுமே நம்ம ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சம்பந்தம் இருந்தா அந்த பெருமாள்கிட்ட விசேஷ ஈடுபாட்டோடு இருப்பார்கள். இந்த ராமனுக்கு என்ன விசேஷம்னா, அவருடைய திருவடிவாரத்துல குலசேகர பெருமாள், ஆழ்வார்கள்ல ஒருத்தரான குலசேகர பெருமாளும் எழுந்தருளி இருக்கார். அப்ப இதுக்கு மேல என்ன வேணும்? வாருங்கள், யுத்த ஸ்பந்தத்தில் மேற்கொண்டு வரவுள்ள ஸ்லோகங்களை எல்லாம் காழி சீராம விண்ணகரத்தில் உள்ள இந்த ஸ்ரீராமன் அவன் பரிவாரம் அவர்களுடைய திருவடிகளிலே நாம் அனுபவிப்போம். இன்றைய தினம் யுத்த ஸ்பந்தத்தின் 10வது ஸ்லோகத்தை நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, ராமராவண யுத்தம் உச்சகட்டத்தில் நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் என்னாகிறது, ராவணனை ராமபிரான் தாக்கி அவனுடைய ஆயுதங்கள், அவனுடைய கவச்சம், அவனுடைய தேர்கொடி, தேர்குதிரை, சாரதி அத்தனையும் ராவணன் இழந்து நிராயுத பாணியாக ராவணன் நிற்கும்படி பண்ணுகிறான் ராமபிரான். அந்த நேரத்தில் ராமன் எப்படி புன்னகை செய்தான், அந்த புன்னகையை வர்ணிப்பதுதான் இந்த 10வது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பும், ஏன் நம்ம தாடாளன் கோவில்ல சீர்காழியில எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த ராமபிரான் முன்பும் ஸ்லோகத்தை விண்ணப்பிக்க தயாராகுங்கள். மனத்திரையிலே காட்சி, நிராயுத பாணியாக நிற்கிறான் அங்கே ராவணன். அவனை பார்த்து ராமன் பேச போறான். தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம் தெரிகிறது. ஹஸ்தான் விம்சதி முத்தரன் பயமபி பிராணே ததத் சர்வதஹ கர்வாட்டோ தசமஸ்தகேஷ்வபி ததா ஹித்வா ச சஸ்திராண்யபி பௌலஸ்த்யஸ்ஸ பதா சசார ச விபோ திருஷ்ட்வா ததீயாம் தசாம் திருப்தம் தேவகணம் சமீக்ஷ்ய பவதா கிளுப்தம் கிம் ஏதத் ஸ்மிதம் என்பது ஸ்லோகம். இப்போ வில்லூர் சுவாமி வடுவூர் ராமனை பார்த்து சொல்கிறார், Rama, அன்று நீ ராவணனை அடித்து தாக்கி நிராயுத பாணியாக நிறுத்தி அப்ப அவனை பார்த்து சொன்னாய், இன்று போய் போர்க்கு நாளை வா, கச்சானுஜானாமி ரணார்தி தஸ்துவம் பிரவிஷ்ய ராத்ரிஞ்சர ராஜலங்காம் ஆஸ்வாஸ்ய நிர்யாகி ரதீச்ச தன்வி ததா பலம் திரக்ஷசி மே ரதஸ்தா. போடா ராவணா, இன்று போ, இன்று இரவு வீட்டுல ஓய்வெடுத்து உன் மனைவி சமைச்சு வச்ச உணவெல்லாம் சாப்பிட்டு நன்னா தூங்கிட்டு நாளை காலை மீண்டும் உன்னுடைய தேரு ரத கஜ துரக பதாதிகள் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு நாளை வந்து என் வலிமை என்ன என்பதை நாளை பார்னானா ராமன். இன்னைக்கு அடிச்சு நிராயுத பாணியா நிறுத்திட்டு இது என் மொத்த வலிமை கிடையாது, நான் சும்மா ட்ரெய்லர் தான் காமிச்சேன், மெயின் பிக்சரை நாளைக்கு வந்து பாருன்னு ராவணன் அனுப்புறான். அப்ப ராவணன் எப்படி இருந்தானா, ஹஸ்தான் விம்சதி உத்தரன், 20 கைகளையும் மேல தூக்கிட்டானோ. இதை வில்லூர் சுவாமி அழகா நயம்பட சொல்றார். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஹேண்ட்ஸ் அப்னு பண்றோம் இல்லையா, துப்பாக்கியை ஒருத்தன் காமிச்சா 2 கையை மேல தூக்குறான். ராவணனுக்கு 20 கை, அதான் ஹஸ்தான் விம்சதி முத்தரன், 20 கைகளையும் மேல தூக்கிட்டானோ. அப்படின்னா என்ன தாத்பரியம்னா, அவன் 20 கையிலையும் எந்த ஆயுதமும் இல்லைன்னு தாத்பரியம். ஆயுதம் இருந்தா அதை எங்க இது மேல தூக்க வேண்டாம், எதிராளியை தாக்குவான். சும்மா மேல தூக்கி வச்சிருக்கான்னா 20 கைகளும் ஆயுதங்களை இழந்து விட்டன, அதனால இனி தாக்கிறதுக்கு அவன்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். அதனால ஹஸ்தான் விம்சதிம் உத்தரன் பயமபி பிராணே ததத் சர்வதஹா, எல்லா திசையிலையும் எதை பார்த்தாலும் ராவணனுக்கு பயமா இருக்கான். ஏன்னா வானத்தை பார்க்கறான், ஆஹா தேவர்கள்லாம் நம்மளை பார்த்து சிரிப்பாளே, பெரிய லங்கேஸ்வரன்னு பேர் வாங்கியிருந்தோம், இப்போது தேவர்கள் நம்மை ஏளனமாக பார்ப்பார்களே, மேல பார்க்கறதுக்கும் பயமா இருக்கு. எதிரில பார்த்தா ராமன் நிக்கிறான், ராமனை பார்த்து பயப்படுறான். கீழே பூமியை பார்த்தா பூமி தேவி சிரிப்பாளோன்னு பயப்படுறான். சுற்றி உள்ள அரக்கர்களை பார்த்தா இவன்லாம் இனி நம்மளை பார்த்து பயப்பட மாட்டானோன்னு பயப்படுறான். அப்ப எந்த திசையை பார்த்தாலும் ராவணனுக்கு அச்சம் ஏற்படுகிறது. இது மட்டுமா, கர்வாட்டோ தச மஸ்தகேஷு அபி ததா, அவனுடைய 10 தலையும் ஷேவிங் பண்ணியாச்சான். அதாவது ராமனுடைய பானங்கள் அதுவரை அவனை தாக்கியிருக்கு வந்து வரிசையாக தாக்கிய Rama பானங்கள் என்ன பண்ணிருக்கு, ராவணனுடைய கிரீடத்தை அடிச்சு தள்ளிடுத்து. அத மகுட பங்கம்னு வால்மீகி பகவான் தனியாவே வர்ணித்திருக்கிறார். ராவணனுடைய அந்த கிரீடத்தை ராமபாணம் தாக்கி தூக்கி கொண்டு போய் கடல்ல கொண்டு போய் தள்ளிடுத்து. அடுத்த ராமபாணம் என்ன பண்ணித்தான், அவன் தலையும் சீவின் போயிடுத்தான், அதாவது தலை முடிய சீவின் போயிடுத்து. அதனால இனிமே ராவணன் சலூனுக்கே போக வேண்டாம், 10 தலையும் மொத்தமாக வழிச்சு எடுத்தாச்சு. அதனால கர்வாட்டகா 10 தலைகளிலும் ஷேவிங் பண்ணியாச்சு. ஹித்வாச்ச சஸ்திராண்யபி, அவனுடைய எல்லா ஆயுதங்களுமே அழிக்கப்பட்டு விட்டன, உடைக்கப்பட்டு விட்டன. அதாவது தலையை ஷேவ் பண்ணியாச்சுன்னா சில பேருக்கு தோணும், என்னப்பா இது இந்த மாதிரி வந்து சொல்றானே உபன்யாசத்துலன்னு. விஷயம் இருக்கு. தலை என்பது தலை கனத்தை குறிக்கிறது, அகங்காரத்தை குறிக்கிறது. 10 தலையும் ஷேவ் பண்ணியாச்சுன்னா அகங்காரத்தை மொத்தமா இழந்து தலை குனிந்து நிற்க வேண்டிய நிலைன்னு அர்த்தம். அது போல அவனுடைய ஆயுதங்கள் எல்லாத்தையும் அடிச்சுட்டான் ராமன். ஏன்னா அவனுடைய வில்லை உடைத்தான், அவனுடைய அம்புகள் கவச்சம் எல்லாத்தையும் உடைச்சான். ராவணன் தன்னுடைய தேர்லயே ஒரு ஸ்பேர் will வச்சிருக்கான். அந்த வில்லை எடுக்கலான்னு போனா அடுத்த ராமபாணம் வந்து அந்த வில்லையும் அடிச்சுடுத்து. அதனால அவன் கையில இனி ஆயுதங்களே இல்லை. மேலும் தேரும் உடைஞ்சு போச்சா. இலங்கைக்கு திரும்பி போகும்போது நடந்து போனானா. ராவணன் நடந்து போறதே தனக்கு அவமானம்னு நினைக்கிறவன் தேர்ல தான் வருவான். ஆனா என்ன பண்ணான்னா பௌலஸ்தியச பதாச்சசாரச்ச விபோ, அவன் நடந்தும் போனான். அப்ப என்னென்னலாம் ஆச்சுன்னு பாருங்க. 20 கைகளையும் மேல தூக்கிட்டான். எல்லா திசையை பார்த்தாலும் பயப்படுறான். தலைகள் 10 மொட்டையடிக்கப்பட்டு விட்டன. ஆயுதங்கள் அத்தனையும் இழந்துட்டான். காலால நடந்து போறான். திருஷ்டுவா ததீயாம் தசாம், ராவணனுடைய இந்த நிலையை வானத்திலேருந்து தேவர்கள் பார்த்தார்களாம். திருப்தம் தேவகணம், அப்பான்னு திருப்தி அடைஞ்சாலும். ஏன்னா எங்களெல்லாம் என்ன ஆட்டு ஆட்டி வச்சான் இந்த ராவணன், இப்ப இப்படி போறானேன்னு தேவர்கள் திருப்தி அடைந்தார்கள்னு வர்ணிக்கிறார். இது அப்படியே கம்பருடைய பாடல். வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையே மீண்டு போனான். அப்படியே கம்பருடைய பாடல். என்னன்னா வாரணம் பொருத மார்பும், அஷ்டதிக்கஜங்கள்ங்கிற 8 யானைகள் மோதினாலும் அசையாத அந்த மார்பு, அந்த மார்புல அன்றைய தினம் ஹனுமான் குத்தியதாலே மார்பு வலிமை இழந்தது. வரையினை எடுத்த தோளும், கைலாசத்தையே ஆட்டின தோள், அதால லக்ஷ்மணனை தூக்கணும்னு பார்த்து தூக்க முடியாம அந்த தோள்கள் அன்றைய தினம் அவமானப்பட்டன. நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவும், நாரதற்கு நிகராக சாமகானம் பண்ணக்கூடிய நாக்கு. ஆனா ராமன் இன்று போய் போர்க்கு நாளை வான்னு சொன்ன போது ஒரு பதில் பேச்சு பேச முடியாமல் திணறியது. அப்புறம் தாரணி மௌலி பத்தும், அவன் மாலைகளும் கிரீடமும் அணிந்த 10 தலை இப்போ ஒண்ணுமில்லாம வெறுந்தலையா இருக்கு. சங்கரன் கொடுத்த வாளும் சிவபெருமான் கொடுத்த சந்திரகாசம்ங்கிற வாள், அதை கொண்டுதான் ஜடாயுவினுடைய ரக்கைகளை வெட்டினான். இப்ப அந்த வாள் பயன்படாமல் கீழே கிடக்கு. எல்லாத்தையும் இதை மட்டும் கீழே போடலையாம், வீரமும் களத்தை போட்டு அத்தோடு தன் வீரத்தையும் போட்டுட்டு பயந்து கொண்டு வெறுங்கையே மீண்டு போனான். வெறுங்கையோடு திரும்பி போறானா ராவணன். இதை பார்த்து தேவர்கள் அப்பா என்ன ஆட்டுடா இவன் ஆட்டி வச்சான், இப்ப இவனுக்கு இந்த கதி ஏற்பட்டதேன்னு திருப்தி அடைந்தார்கள். Rama சமீக்ஷிய பவதா, அந்த தேவர்களின் திருப்தியை பார்த்த நீ கிளிப்தம் கிமே தத் ஸ்மிதம், ஒரு புன்னகை செய்தாயே, அதைத்தான் எங்களுக்கு நீ காட்டுகிறாயோ. இது வடுவூர் ராமனுக்கு எழுதினத்தினால வடுவூரில் காட்டுகிறாயோன்னு கேட்டார். இங்க வந்து என்ன ஆச்சரியம்னா, நம்ம சீர்காழி ராமரும் அதே மாதிரி சிரிச்சுன்னு இருக்கார். அதனால நேரா சேவிச்சுக்கோங்க. இந்த சிரிப்பு ஏன் புன்னகை செய்தார்னா, புன்னகைக்கு தான் ஒரு ஒரு காரணமா பார்த்து வருகிறோம் அல்லவா. அப்ப இந்த ஸ்லோகத்தின் சாரத்தை அப்படியே ரசிச்சு பாருங்க.
ராவணனை தாக்கி அவன் 20 கைகளையும் மேலே உயர்த்த, சுற்றி பார்க்கும் திசைகளிலெல்லாம் அவனுக்கு பயம் ஏற்பட, 10 தலைகளும் மொட்டையடிக்கப்பட்டிருக்க, ஆயுதங்களை எல்லாம் இழந்த நிலையில் வெறுங்காலோடு ராவணன் தரையில் இலங்கை நோக்கி நடந்து சென்ற போது அதை பார்த்து தேவர்கள் திருப்தி அடைய, அந்த தேவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து Rama நீ புன்னகை செய்தாயே, அதைத்தான் எங்களுக்கு இப்போது, ஏன்னா அன்னைக்கு தேவர்கள் பார்த்துட்டா நாங்கள்லாம் காண வேண்டாமா, நாங்கள் காண்பதற்காக இப்போது காட்டிக்கொண்டு விளங்குகிறாயோ என்பது ஸ்லோகத்தினுடைய சாரம். இனி நம்ம 3 விஷயம் பார்த்துருவோமா? முதல் விஷயம், ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா தேவர்களின் திருப்தி. ராமன் ராவணன் அடிச்சு நிராயுத பாணி ஆக்கினதை பார்த்ததும் தேவர்கள் சந்தோஷப்பட்டா. சரி, ராவண வதத்துக்காக நம்மிடம் சரணாகதி செய்தார்கள் தேவர்கள், இப்ப அவ சந்தோஷமாயிட்டா, அதை நினைச்சு ராமன் புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். 2, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய மெசேஜ், செய்தி என்ன அப்படின்னா, அதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. ராமன் எதுக்கு ராவணனை இந்த அடி அடிச்சு எதுக்கு நிராயுத பாணியாக்கி அனுப்பணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடந்தது. அது என்ன சம்பவம்னா, ஹனுமான் போய் ராமபிரான்ட்ட பிரார்த்தித்தார். கோவில்ல கருட வாகனத்துல எப்படி கருடன் தோள்ல பெருமாள் எழுந்தருள்வாரோ அது போல இந்த அனுமனின் தோளில் நீங்கள் எழுந்தருளி ராவணனோட போரிடணும்னு பிரார்த்திச்சார். ராமன் அதற்கு இசைந்தான். ஹனுமான் தோள்ல ஏறி உட்கார்ந்தான், ராவணனோடு போரிடத் தொடங்கினான். இதை பார்த்த ராவணன் என்ன பண்ணிட்டான், இது என்னடா இந்த குரங்கு மறுபடியும் வந்திருக்கே. ராவணனுக்கு ஏற்கனவே ஹனுமான் மேல கோபம், ஏன்னா அவர்தான் அசோகவனத்தை அழித்தார், ராவணனுக்கே அறிவுரை சொன்னார், இலங்கைக்கெல்லாம் தீ வைத்தார், அக்ஷகுமாரன் உள்ளிட்ட ராவணன் மகன்களை கொன்றார். இந்த ஹனுமானை பார்க்கவும் இது என்னடா மறுபடியும் இதே குரங்கு ராமனை தூக்கின்னு வந்து நிக்கிறதுன்னு ஹனுமானை தாக்க தொடங்கினானா ராவணன். அதை பார்த்ததும் ராமனுக்கு கோபம் வந்துருத்து, என் பக்தனையா தாக்கினாய்? தன் பக்தனை ஒருத்தன் தாக்கினான்னா பகவானால பொறுத்துக்க முடியாது. பகவத் அபச்சாரம்னு பெருமாளையே, அதுக்காக பெருமாளை துன்புறுத்தணும்னு அர்த்தம் இல்லை. பெருமாள்கிட்ட ஒருத்தன் அபச்சாரப்பட்டா கூட அதை கூட சில சமயம் பொறுத்துன்றுவார். ஆனா பக்தன்ட்ட ஒருத்தன் அபச்சாரப்படுறான்னா பொறுத்துக்க மாட்டார். ராவணன் ஹனுமான் மேல சில பானங்கள் போட்டுட்டான், அது ஹனுமானை தாக்கிடுத்து. அந்த கோபத்துலதான் ராமன் இந்த நிலைக்கு ராவணனை ஆளாக்கினானாம். அப்போ இந்த புன்னகை நமக்கு உணர்த்தும் செய்தி என்னன்னா, பாகவத அபச்சாரம், இறையடியார்கள்ட்ட மட்டும் நாம அபச்சாரப்படவே கூடாது. ஒருத்தன் மீறி பண்ணான்னா அவனை பகவான் தண்டிப்பான். ராவணனை எப்படி தண்டித்தானோ அப்படி தண்டிப்பான். அதனாலதான் சுவாமி நம்பிள்ளை என்னும் ஆச்சாரியன் சொன்னாராம், பெருமாள் நிறைய அவதாரம் எடுத்தாரே, எல்லாம் எதுக்குன்னா பாகவத அபச்சாரம் பொறாமையாலே. ஈஸ்வரன் அவதரித்து செய்த ஆணை தொழில்கள் எல்லாம் பாகவத அபச்சாரம் பொறாமையாலே. அடியார்கள்ட்ட ஒருத்தர் அபச்சாரப்பட்டா பொறுத்துக்க முடியாது, பகவான் அவதாரம் பண்ணி அந்த அபச்சாரப்பட்டவாளை தண்டிப்பான். இது ராவணன் விஷயத்திலையும் பார்க்கிறோம். இது செய்தி.
மூன்று, இதை ரசிக்கும் நம்ம நேயர்களுக்கெல்லாம் என்ன பலன்னா, வாங்க ஸ்லோகத்தை அனுபவிச்சுட்டே பார்த்துருவோம். ஹஸ்தான் விம்சதி முத்தரன் பயமபி பிராணே ததத் சர்வதஹ கர்வாட்டோ தசமஸ்தகேஷ்வபி ததா ஹித்வா ச சஸ்திராண்யபி பௌலஸ்த்யஸ்ஸ பதா சசார ச விபோ திருஷ்ட்வா ததீயாம் தசாம் திருப்தம் தேவகணம் சமீக்ஷ்ய பவதா கிளுப்தம் கிமேதத் ஸ்மிதம் என்ற ஸ்லோகத்தை சொன்னால் நம்முடைய பாபங்களையெல்லாம் போக்கி நம்மை தூயவர்களாக்கி அந்த ராமபிரான் அருள் புரிவான். நன்றி, வணக்கம்.